ஏய், எது சரி நாங்க உன் பல்ல பார்த்தாண்டா.
என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க? வாத்த பல்ல பத்தி பேசுற தேங்காய் சொத்து பேசி சொத்தி வச்சுருவேன். ஓய் மச்சான் தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரியா?
என்னடா? ஆ,
ஒரு ஒரு கரும்பு கீ காலி வச்சுக்கிட்டு.
என்ன சொல்றா?
ஆமாடா.
ஏய், அதை கூட விட்றா.
என்ன ஆறு உங்க இல்ல?
ஆறுமுகம் மல்லாட்டி போட்டு தான் பாரு.
ஆ, ஒரு ஒரு செடிக்கு மட்டும் காய்க்குதா?
ஆ, ஒரு ஒரு மல்லாட்டி அப்படியே கொத்து கொத்தாக்குது. ஆ
ஓய், பள்ளிக்கூடம் விட்டு நேரா போய் கருவாய் சுட்டு மல்லாடு குடி சுட்டு கத்திர குளிச்சு தான் போனோம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
வெள்ளை வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
வாஜர் வந்துக்கிறா.
வா உள்ளுக்கு போலாம்.
ஒரே ஒரே ஒரே
சார் சார், நான் கும்பிட்டுமா சார்?
சொல்லுப்பா, ஏன்பா உனக்கு அவ்வளோ கஷ்டம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா
ஆ ஆ என்னத்துப்பா?
சார். வணக்கம் சார்.
ஆஹா, அப்படியே வச்சுக்கப்பா, உன் வணக்கத்தை அப்படியே வச்சுக்க.
ஆ சரி, ஆ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
சார். இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
போடுவாங்க போடுவாங்க, நேரத்தோட போடுவாங்க.
என்ன கண்ட கரவத்துக்குனால தட்டக்காய் தரேன். ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு ஆயிருங்க.
தினமும் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு முன்ன வந்து கிடக்குதாடா.
ஆ வந்து கிடக்குது. எங்க ஆத்தக்காரி தட்டுக்காய் குருனா தாமரை தட்டு குத்துட்டா.
ஆ
ஓட்ட உக்காரண்டா உன் கிளாஸ்ல.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
நீ உக்கார போய்.
வந்தவனா அவன் இடத்துல உக்காரணும் கிடையாது. கிளாஸுக்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்பேன்.
ஆ
ஐயா மச்சான், எங்கிருந்தோ உலக்கி எடுத்தாந்து குத்துறான்டா. நல்ல கதிக்கு போவானா, வண்டியில மாட்டின்னு சாவானா தெரியமோ.
உனக்கு அம்மா பேசுறா.
ஓட்டாடிக்கும் போது பத்து ரூபா போதுமா சார்?
டேய் உக்கார் போய்.
சார், இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
ஆ ஆ
எங்க ஆயா செத்துட்டாங்க.
உங்க ஆயா செத்துட்டாங்களா?
ஆ போன வருஷம்.
என்னைக்கு செத்தாங்க? போன வருஷம் உங்க ஆயா செத்ததுக்கு இன்னைக்கு லீவ் வேணுமா?
இல்ல சார், அவங்க சத்த இன்னைக்கு லீவ் போடல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும்
ஓஹோ, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் லீவ் எடுக்கிறேன்.
சார். என்ன கொம்புனே தெரியல சார். முது பத்து ரூபா கொடு சார்.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ
உன் இடத்த என்ன நேரம் ஆச்சு?
ஏன் நான் லேட்டாக வந்தான்னு கேளுங்க.
என்ன சார்?
இந்த நேரம் பொறுத்து வரைய ஏ ஏடா என்ன தான் பண்ற?
ஆ சார், கிளாஸுக்கு மானிட்டு நான் சீக்கிரமா வரலாம் தான் பார்த்தேன் சார்.
நேர நேரத்தாட வந்து நாற்காலி தொட்டி, டேபிள் தொட்டி, போர்டு தொட்டி, தண்ணி மூட்டை வச்சு,
ஆ அதெல்லாம் அதெல்லாம் நான் படிக்கிறேன். முன்னாடியே வந்து இடத்துல பெருக்கூடாதா?
இதுக்கப்புறம் நான் அந்த வேலை தான் செய்யணும் போல தெரியும்.
ஏன் சம்பளம் சும்மா வருமா என்ன? சம்பளம் இவரு வாங்குவார், நாங்க பெருப்போம் என்ன?
சரி, ஏன் இவ்வளோ நேரம் போட்டு வர நீ?
ஆ சார், நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
ஆ சரி சரி.
எங்க அம்மா நடுவில் போட்டாங்க சார். குழந்தைய என்கிட்ட குடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தைய நான் தூக்கின்னு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார்.
ஆ ஆ
குழந்தை ஆச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடுவில் எடுத்தாங்க சார்.
ஆ ஆ
எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்து சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எந்த நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறா சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழை போட சார். பையன் திரும்பி வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குழப்பான சார். குட்டாது கட்ட சார். வெக்கு பிடிக்க போட சார். பையத்தின் வந்து நிற்கிறேன் சார்.
என்ன நடக்குது அதுல?
சார் பையில அடிக்கா சார்.
ஆ யா என்னது
பையில பேம்பஸ் இருக்குது. பேம்பஸ்.
பேப்பர்?
கேம்பஸ் ஏன்டா பையில வருது?
ஏ படம் வரைகிறாங்களே பேம்பஸ்ரா.
காம்பஸ் அது.
காம்பஸ் அது அதான் கடையில போய் நான் பேம்பஸ் கொடுனா கடைக்காரி என்ன பார்த்து சிரிச்சு கட்டாரா?
காம்பஸ் அது.
ஐயோ, காம்பஸுக்கு பேம்பஸுக்கு சார்.
உட்காரு.
உக்காந்தா சார்.
ஏண்டா நேரம் மொத்த வரேன்னு சொன்னா ஒரு வாய்ப்பாடே படிச்சுட்டான்.
என்னடா வாங்க குமுறுது.
ஓ, என்ன தெரியலடா, என்ன தெரியும் மச்சான்? இடி மின்னலோட மழை வரும் போலுக்கு.
என்னடா ஆச்சு?
ஆ, வானம் குமுறுது சார்.
என்ன ஆச்சு? குமுறுதா?
ஆ
அங்கதான் குமுறுது.
ஏய் ஐயோ
சார் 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 சார், இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
என்னடா என்னாச்சு? என்ன என்ன பிரச்சனை? எதுக்கு இப்பதானே வந்த,
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வருது சார்.
இப்பதானே வந்த.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது.
அதனால
பார், பள்ளிக்கூடம் நாட்டி எடுத்துக்கிடும்.
அதனால முடியாது,
ஒரு பசங்க உட்கார முடியுது. ஆயாம வச்சு கை தான் தலை போடுறேன்.
அதனால முடியாது. ஐயோ என்ன உங்க விஷயமா? இரு இரு, அவள்தான்.
முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வந்து
என்ன வருது?
விட மாட்டீங்களா?
தலைமை மாணவனுக்கே கிடையாது. உனக்கு என்ன?
சரி விடுங்க, எனக்கு என்ன கிடையாது, கம்ம கம்மன்னு வாசனை வரப்போகுது.
உக்காரு.
ஏய் மத்த உங்க அத்தல் தள்ளி உட்கார்றா.
ஏன்டா எப்ப வந்தாலும்
டேய், எல்லா பிள்ளைங்களும் வந்துட்டீங்களா?
எல்லாரும் வந்தா சார்.
ஆ ஆ எடுக்கலாமா?
அட்டை எடுக்கல சார். ஓய், அந்த கை வந்துட்டால சோறாகா?
எடுக்கலாம் சார். அவன் எங்கடா வரா? உன்னா இங்கே உட்காந்துங்கிறாடா.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரமா சீக்கிரம் சோறாக்கி போட மாட்டேறாடா.
இப்பதான் வர வழியில பார்த்த குளிச்சுக்கின்னு இருந்தான்.
ஆயா குளிக்கிட்ட பாத்தியா?
இல்ல சோப்பா
ஏய், வருகை பதிவேடு.
பார் சார். ஆ
யார் யார் வந்துக்கிறாங்களோ வந்து உள்ளே ஐயா.
சார், நான் கரெக்டா சொல்றேன் சார்.
ஆ ஆமா ஆமா.
நான் கிளாஸுக்கு மானிட்டர்ல நானே சொல்றேன். ஆ
ஆ தவனம்
நொந்து உள்ள ஐயா,
நொந்து போய்க்கிறேன்.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா.
புளி கரைச்சி ஊத்துப்பா. வந்துள்ளேன் ஐயா.
தமிழ் தெரியாதா உனக்கு?
ஆ
எவ்வளவு விளக்கமா சொல்றேன். நொந்து உள்ள ஐயா.
இப்படிதான் சொல்லி கொடுத்துக்கிறாங்களா பள்ளிக்கூடத்துல?
ஆமா. ம்,
ஆ மறிகொழுந்து
வைக்கிறேன் ஐயா.
அப்படி எத்தனை போய் வச்சுட்டு வா.
என்ன வைக்கிற?
உழுகிறேன் உழுகிறேன்.
என்ன உழுகுற?
உள்ள தானே சொல்றேன்.
உள்ளேன் ஐயா.
ஆ உள்ளே ஐயா.
உள்ளேன் ஐயா.
ஆமா
ஆ உள்ளேன் ஐயா. ஆ கம்சலா,
கம்சலா இல்ல சார், அவ கைனிக்கு போட்டா சார்.
ஆண்டாளு,
ஆனால் இல்ல சார், நடு நட்டுக்கிறான்.
சித்ரா, ஆ
யார் சித்ராவா? அவ ஆடு மேய்ச்சிக்கிறான்.
ராணி, ராணி
யார் சார்? ராணி இல்ல சார், அவன் பாட்டி விட்டு போய்க்கிறான்.
எல்லாமே போயிட்டாங்களா?
ஆ
ஏன் நீ போய் கூப்பிட்டு தானே?
நான் தான் சொல்லிட்டு வந்தேன். வந்து என்ன பண்ண போறீங்க? தண்டக்காரன் தான் உட்காந்து கிடக்கணும், நீங்க போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க.
ஆ
நான் தான் சொல்லிட்டு வந்தேன்.
அப்படியா?
அவன் சொன்னான்.
சரி. முருகேசன்,
முருகேச முறுக்கி நான் பாட்டி விட்டு போட்டா சார்.
கஞ்சாமி,
கஞ்சாமி நான் பயம் போறீங்கிறான்.
அறிவழகன், ஆ
அறிவாய்க இல்லை சார், அவன் அருவாவுக்கு கருக்கு பிடிச்சி வர போய்க்கிறான்.
தங்கராஜு,
தங்கராஜ் இல்லை சார், அவன் லோன் மாடு மாரி அழிஞ்சு கிடக்குறான்
யாருமே நீங்க ரெண்டு பேர் தான் வந்துக்கிறீங்களா?
சார். வந்தவங்களை வெளில பார் சார். நாங்க ரெண்டு பேரும் எல்லாம் பழி குத்தியா போ மூட்டு இருப்பேன்.
அப்படியா?
ஆ
ஆமா ஆமா
இவ்வளவுதானா மாணவர்கள்?
ஆமா சார்.
சரி, வீட்டு பாடம் சொன்னே
சார் மனப்பாடம் மட்டும் சார்.
படிட்டியா?
ஆ
ஏடா நீ படிப்புலயே மந்தம்.
சார் லீவ் லெட்டர் கொடுக்காத வந்து எட்டி பார்க்குறான் பார் சார். ஏய் வாத்தியார், நீ லீவ் லெட்டர் கொடுத்தேடா.
ஏய், நல்ல முறையில் பாடம் பண்ணிக்கிறியா?
சார் ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பாத்துல பத்துக்கிட்டு பாட ஏத்தனேன் சார்.
அக்கா பக்கத்துலையா?
எங்க ஊரு சின்ன ஊர் சார்.
சரி சரி.
எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துவாங்க. சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால பத்துக்குவோம்.
இடம் இல்லாததுனால ஒற்றுமையா படுக்கிறீங்க.
அங்க பத்துக்கிட்டு பாட ஏத்துறேன் சார்.
உங்க அக்கா உன்னோட அதிகமா படிச்சிருக்குதா?
ஆமா சார், அதான் எனக்கு சொல்லி கொடுங்க.
அது சொல்லி கொடுத்ததா?
ஆ சார் சொல்லட்டுமா சார்?
சரி சொல்லுப்பா. ஆ,
ஊச்சி ஊச்சி கம்ம தட்டு விட்டா பிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கைடா கையங்கடா தோல் உரிக்கடா தொட்டியில ஏத்துடா ஏத்துடா நீ கேட்டாடா. சார் ரொம்ப அடிக்கிற வெள்ளை வச்சுக்காத.
இதான் வீட்டு பாடமா?
சௌகரியப்பட்டா பாருல என் சட்டிக்காட்டு கிழிச்சு கொடு.
ரசிகர்
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயம்மா முட்டை விடுறாங்களா அங்க?
ஏடா எல்லாம் மேலே தான் போவாங்க, நாம நீ கீழே போறியாடா?
சார் அங்க ஆயம்மா முட்டை விடுறாங்களா சார்?
முட்டை விடுறாங்க.
அவுச்சு உச்சி தருவாங்கடா.
ஆயா முட்டை விட மாட்டாங்க, முட்டையை அவிச்சு தான் போடுவாங்க.
ஆ ஆயா விடுறது இல்லையா?
ஆ
மச்சான் ஆயா முட்டை இங்கே வச்சிருக்கோம்.
ஏய், உன்னுடைய வீட்டு பாடம் என்ன?
நீ சொன்னதை படிச்சுட்டேன்.
எப்படி?
நீ என்ன படிக்க சொன்னியோ அதை படிச்சுட்டேன்.
நான் என்ன படிக்க சொன்னேன்?
குமுதம், கல்கண்டு, தினகரன், தினக தினத்தந்தி எல்லாத்தையும் படிச்சுட்டேன்.
அது அவ வீட்டு படம்.
என்ன அவர் தான் அவர் தான் பேப்பர்ல இருக்கிறதுல படிக்க சொன்னாரு,
இவன் பெரிய ஆள் ஆயிட்டுக்கிறான்ப்பா.
ஆ ஏன் சார் அவங்ககிட்ட ஏடா கூடமா சொல்லுவ?
அதான் எல்லா பேப்பரையும் படிச்சுட்டேன்.
கவனம் கவனம், படிப்பு அதிகமாக படிச்சுக்கிறான்.
இதே பசங்களை கேடு சார். என்ன சார்? ஆ ஆமா சார்.
அதுதான் குமுதம் படிக்கிறான், கல்கண்டு படிக்கிறான், தினத்தந்தி படிக்கிறான், தினகரன் படிக்கிறான், நாளிதழ் மொத்தமே படிக்கிறான் பார்.
ம் ஆமா. ம் சரிதான் சார்.
இவன் தான் அறிவாளி.
ஆமா
ஆ, என்னப்பா படிச்சிருக்கிற?
நிறைய படிச்சுட்டேன்.
எல்லாத்தையும் படிச்சா சார்.
ஆ சரி,
நீ பா பாடம் சொல்லு சார்.
இன்னைக்கு புது மாணவர்கள் சேர்க்கைன்னு வந்துருக்குது.
ஆ பள்ளிக்கூடத்தில் யாரும் சேர்க்க போடுறாங்க போல இருக்குதுடா.
அப்ப கூட சோறு போட மாட்டாங்களே.
நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
வாங்கம்மா. ஐயா
மச்சான் ஏய் ஸ்கூலுக்கு முச்சு மட்டும் வந்துக்கிறாரா?
இல்ல என்ன
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா. ஓய் ஓய் ஜனமா கிட்ட எந்து வாத்தா சப்பியாக்கு தாத்தா வந்து.
என்ன ஆ கிளம்பா இருந்து ஏய் சப்பையா
ஏய் கிளாஸுக்கு மாறிட்டு வாத்தா தட்டாலே வந்துருவேன்.
சரி, நீ சொன்னா சரிதான்.
வாத்தா நான் சொன்னதை கேட்கணும் நீ.
ஏய், என்ன இங்க போராட்டம்?
ஒண்ணும் இல்லை சார்.
சுமார்
எங்களுக்குள்ள நாங்க பிரிச்சுக்கிறோம்.
மச்சான் கண்ணு எனக்கு வீந்து போச்சு வாய்.
பாருங்கப்பா,
உனக்கு வந்து போச்சா?
ஐயோ என்னையா மொத்து வச்சு பாக்குது வாய்.
போடா.
வாய்
எங்க எங்கால எனக்கு மதிக்க மாட்டேன்.
வாய் கனமா கனமாக்குது கனமாக்குது அது வந்துருக்கான்.
அவன் தான் என்ன பாக்குறான்.
ஆஹா வந்திருக்காரு.
ஏய் மச்சான் வந்துருண்டா.
ஏ வந்திருக்காரா?
ஏய் ஆள் ஒச்சலாக்குது வந்துருண்டா.
நான் சொல்றேன் மிச்சம் வந்திருக்காருடா.
மச்சான் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கோம்.
ஐயோ நான் சொல்றதுக்கு வந்திருக்காதுடா.
வாத்தா
வந்தா என்ன வராவிட்டா உங்க வேலையை நீங்க பாருங்க.
பார் சார் கனமாக்குற பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றாங்க வரலான்றா சார்.
அவங்க எதுக்கு வந்தாங்க என்னன்னு அந்த சமாச்சாரத்துக்கே போல நீங்க.
பாப்பா வந்துட்டு தானே
டேய்,
போடா. அப்பனா வரலன்னு அர்த்தம்.
மச்சான் போடான்ட்டு சைட்ல என்ன பாய் சிரிக்கிறா வாய்.
பாருங்கப்பா.
ஐயோ கடவுள் ஏன் தாய் வந்து இவ்வளவு அழகா போச்சானே தெரியல. போடா.
அதெல்லாம் உனக்கே உயிர்.
ஏய் பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி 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 கண்ணாடி பத்து முன்னாடி அழகு அழகு உன்னை மனைவி ஆக்கவா?
மாமா கேமரா போட்டு கேமரா வச்சுக்கிறாங்க.
அவரு பில்லு தெரியல.
உங்க தேவன்னு சொல்லணும்.
யார் பாரு
Sir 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 ladies எதுக்கு அடிக்க சார்?
உன்னை யார் உன்னை யார் பாட சொன்ன?
லேடிஸ் எதுக்கு அடிக்க?
ஆ
தப்பா நினைக்க சார்.
சரி.
ஐயா, இப்போது எதற்காக வந்திருக்கோம் தெரியுமா?
ஆ எதுக்காக?
என்னுடைய மகள்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கலான்னு வந்திருக்கேன்.
ஆ
சார் பள்ளிக்கூடம் சேர்க்க வந்தியா? ரெண்டு உன் பசங்களா?
ஆமா, ரெண்டும் பதிமூணு வயசு ஆகுதுப்பா ரெண்டு பேருக்கும்.
என்ன வயசா? ரெண்டு பேருக்குமே பதிமூணா?
ஆமா, ஒரே ரெட்ட குழந்தைப்பா.
பதிமூணு பதி பதிமூணு பதிமூணா பதிமூணுல ரெண்டுமா?
பதிமூணு வயது ஆகுதுப்பா ரெண்டு குழந்தைங்களுக்கும்.
எத்தனை சேர்க்க போறா?
இப்பதான் ஃபர்ஸ்ட்ல சேர்க்க போறேன்.
சூப்பர். அப்ப நீ தான் பதிமூணு வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
என்னப்பா நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஆ
ஏன்னா நாங்க யாரு, ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவங்க.
சரியா?
அதனால அரண்மனையிலே டியூஷன் சொல்லி கொடுத்தோம்.
ம்
ஆனா படிப்பே வரல இருவருக்கும். அதனால சரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கலான்னு இட்டுன்னு வந்துக்கிறோம்பா.
என்ன சார் அக்குபர் ஆகுது? கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து படிப்பேர்ல தான் டியூஷன் வைப்பாங்க. இவர் வீட்லயே டியூஷன் வச்சுட்டு அப்புறம் பள்ளிக்கூடம் சேர்க்க வந்துக்கிறாரு.
இல்லடா, குழந்தைங்க வந்து அரண்மனைக்குள்ளே அடைஞ்சிருக்குது இல்லையா?
ஆ ஆமா.
வெளியே போனா வெளி உலகத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ
வெளியில பசங்க எப்படி படிக்கிறாங்க, அந்த பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்க, அந்த அனுபவத்தையும் தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ சரி. ஆ நீ எத்தனாவதுனா சேர்த்து பள்ளிக்கூடம் சேர்க்க வந்தே சாக்லேட் வாங்கி வந்தியா?
வாங்கிந்துக்கிறோம்பா.
எங்க பேக்கில் இருந்தா என் வாயில ஏறுமாண்ணா?
இந்த பேக்ல இருக்குது வாத்தியார் தரப்போறாரு.
வாத்தியார்ட்ட குத்துறியா? கோவிந்தா கோவிந்தா. சாக்லேட் கவர் கூட தேர போறது இல்ல.
சரி, குழந்தைகளை நாங்கள் பார்த்துக்கிறோம், நல்ல முறையில் பாடம் சொல்லித்தரோம். பேர் சொல்லு.
சாந்தி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி. சாந்தி என் சாந்தி. இந்த கடமாட்டுக்கு திட்டா தட்டு எடுத்தது கிடையாது. அச்சு அச்சு மொத்த தட்டு ஓட்டியா போகுது. ஊத்துற சாம்பார் மொத்தம் வீட்டுக்கு போறதுக்குள்ள கீழே போகுது.
டேய், உன்னாலேயே Pattukkottai Kalyana Sundaram, Kannadasan, T M Soundararajan, M S Viswanathan எல்லாமே போட்டாங்கடா.
தடி கொம்பு ஏத்தாந்து கத்தி தடி கொம்பு ஏத்தாந்து தான் பாரு
எட்டதெல்லாம் பாட்டு பாடுறாங்க.
ஐயா, மூத்தவர் பேர் சாந்தி, சங்கீதா இளையவர் பேர்.
அந்த பெண்ணின் பெயர் சங்கீதம்.
சங்கீதா சங்கீத வேலை தென்சிந்தம் நேரம் கல்யாண பூக்கள் தூங்கால் சங்கீத வேலை தென்சிந்தம்.
ஐயா.
டேய்
எஸ் பி பாலசுப்ரமணியம் எப்படி செத்தாருன்னு பார்த்தா உன்னால் தான் செத்துக்கிறாரு.
அந்த அளவுக்கு அப்படியே அடிக்கிறேன் நானே.
அவர் எதுக்கு போய் பாண்டியா?
டேய் டேய்
ஐயா கரெக்டுமா?
டேய், நீங்க புறப்படுங்க.
அம்மா, வாத்தியார் என்ன சொல்றாரோ அதன் பிரகாரம் தான் படிக்கணும். என்ன ஜாக்கிரதை ஜாக்கிரதை போய் உட்காருங்க.
சரிங்கப்பா. நீ பண்ணி அந்த முட்டாய்.
சரிங்கப்பா. உட்காரு
அந்த கருப்பு
வா
உட்காரு உட்காரு.
ஆ
வா சார் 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 வைவிடுமா.
போயிட்டு வரட்டுமா?
இன்னொரு பொண்ணு பிறந்திருந்தா இருபத்தாறு வயசுல ஒன்னா சேரு பண்ணியிருந்தாங்கறியா?
முயற்சி பண்றேன்பா. ஆமா.
அவன் விடாத முயற்சி பண்ணிக்கிறேன்.
உக்காருமா.
ஒரு ஆளு மாலை போட்டு ஒரு ஆளு உரிச்சா போட்டு விடு.
என்ன மச்சான் எங்கால எல்லாம் டியூட்டி விடுறாங்க?
ஏய், நீ சொன்னல வயசுக்கு வந்துட்டேனே.
மச்சான் அப்ப என் கதை அம்பேல் தானா?
என் வயசுக்கு வந்துருக்க
மாலை போட்டா கூட நான் கரெக்ட் பண்ற மாதிரி.
விடாத வாழகு.
உக்காருமா ராஜா, வா உக்காரு. ஏய், நேத்துக்கு அங்க நவுந்து போறா
நான் இல்ல மச்சான், தானே கொஞ்சம் சரியில்லை.
மச்சான்.
என்ன
லேடிஸ்க்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யார் யார் எங்க உட்காருறீங்களோ அவங்க உங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
சார் பாருங்க சார், சும்மா இருக்க மாட்டார் சார்.
டேய்
என்ன சார்?
தள்ளு,
சார் அங்க கொலை பாருங்க சார்.
ஏய் எட்ட போடா.
அப்படி தள்ளி உட்காரு, அப்படி தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார்றேன் சார்,
குழந்தை
பாருங்க சார், சும்மா இருக்க மாட்டார் சார்.
தள்ளி தான் உட்கார சார்,
தள்ளி உட்காரு,
மரியாதையே கிடையாது.
தள்ளி தானே உட்கார்றேன்.
ஏ பெல்லா எட்ட போடா, எட்ட போய் உட்காருடா.
தள்ளி தள்ளி உட்காரு.
ஏய், என்ன இப்படி வா.
போடா எட்ட போடா. உன் பெல்ல பாரு எப்படி இருக்குது.
என்னப்பா கிட்ட உட்காந்தா என்ன?
எட்ட போய் உட்காருடா. உட்கார கூடாது சார், திட்டுவாரு
ஏன் ஐயோ பார்த்தா இங்க அப்படியே கை போடாது ரோஜா, மேல கை வச்சுட்டு அப்படியே சுத்தி அவ்வளவு கௌரவமா
சார். பாருங்க சார், அடிக்கிறார் சார்.
இங்காடி வந்தா
குழந்தை அடிக்க.
சார் பாருங்க சார், அடிக்கிறார் சார் அவன்.
சும்மா சிரித்துக்கிறேன் அப்படியே குழந்தை.
டேய் டேய் டேய், இப்போது பாடம் ஆரம்பிக்க போறோம்.
ஆகட்டும் சார்.
சரி சார்,
எல்லாரும் நான் சொல்றது போல் சொல்லணும்.
சொல்றேன் சார்.
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்பட்டது? இரும்பினால் செய்யப்பட்டது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படி அதெல்லாம்?
என்ன சார் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறேன், இது தெரியாதா எனக்கு?
ஏய், அறம் என்பது தர்மம்.
தர்மமா சார்?
தர்மத்தை செய்வதற்கு விரும்பு. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம்,
ஆமா, ஆறுவது சோறு, அது கோயம்பு, வடை, பூரி, அப்பளம், பொரியல், கறி குழம்பு.
கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு, கருவாட்டு குழம்பு.
எல்லாம் சாப்பிடு.
ஈவது கரவேல், ஐயம் இட்டுவில், சனி நீராடு.
ம், கருவேல் இல்லை சார், ஜெயவேல் தான். ஜெயவேல் தான் எங்க பக்கத்தில் இருக்கிற கருவேல் இல்லை. ஆ என்னதா?
சனி நீராடு.
நீர் ஆடுறதுக்கு இல்லை.
அப்பப்ப நீர் ஆத்தினால் தான் அவ்வளவு பிரச்சனையே.
அது இல்லப்பா, சமஸ்கிருத முறை பிரகாரம் சனி என்றால் அம்மா.
ஆ ஆ
அம்மா கிட்ட நீராடு.
ம்
அம்மா கிட்ட தான் குளிக்கணும். அம்மாவுக்கு தான் அந்த அருமை பெருமை தெரியும்.
ம்
அவங்க தான் சின்ன குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு மிதமான தண்ணி ஊற்றி உடம்ப கழுவி அவங்களுக்கு பொட்டு வச்சு சிங்காரிச்சு பள்ளிக்கூடம் அனுப்பணும்னு தெரியும். அதுதான் சனி நீராடு.
என்ன வாத்தியார் பிள்ளையார் பெரிய இறக்குறாரு மச்சான்?
தமிழ்
இப்படி தைக்க நான் நீ லீவ் போட்டுருப்பேன்டா
நான் முதல்ல போடுறப்ப நீ தானே வாடா வாடான்னு கூப்பிட்டுங்கிற.
சார்.
சரி, அடுத்தது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆ ஆ மச்சான் வாத்தியார் என்ன ககர முகரன்றாரு, அவருக்கே தெரியல போலுக்குதுடா.
அவர் ஒரு நாள் ஹிந்தியில பேசுறாரு. நான் உங்களால கேட்கறாரு.
ஓ my God.
சரி, எடுத்து சொல்லு.
ஏய் வா, நேத்து கைதா நேத்து கைதா
என்னடா சாரி சொன்னாரு கேட்டு என்ன?
சார் சொன்னாரு கேட்டு
இவளால தான் மரியாதையா போகுது.
டேய், சாரு கூப்பிட்டா மரியாதை கொடுக்கணும்.
ஓய் வாத்தியார் என்னைக்குனா கூப்பிட்டு நம்ம மரியாதை குத்துக்கிறான்.
ஆ கிடையாது.
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுரா போயிட்டு மச்சாவா.
ஒழுங்கா தான் கேட்டுக்கிறாங்களு.
ஐயா
கற்கை நன்றே கற்கை நன்றே
கற்கை நன்றே கற்கை நன்றே,
பிச்சை புகழும் கற்கை நன்றே.
பிச்சை புகுடும் கற்கை நன்றே.
சார் அந்த பொண்ணு தப்பு தப்பா சொல்லுது சார்.
எப்படிப்பா எப்படிப்பா சொல்லணும்?
சார் திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார். என்ன சார் அது தப்பு தப்பா சொல்லுது?
எப்படிப்பா சொல்லணும்?
நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லு.
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே, குடிக்க போனா விரலும் துண்டு.
இது யாருப்பா எழுதுனது?
அப்ப தம்பி லப்பர் ஆ
திருவள்ளுவர் எழுதலையா? திருவள்ளுவருக்கு அப்புறம் ஒரு குறள் இருக்குதா?
திருவள்ளூர் வேற எழுதினாரா?
ஆ, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே, இதுதான் திருவள்ளுவர் குறள்.
என்னத்த எழுதினாரா? யாரு கட்டி எழுதினாரா? சார் முந்தா நேத்து சாப்பிட்டதே ஞாபகம் இல்லை, எப்போ எழுதிக்கிறாரு. அதெல்லாம் போய் எங்களை கேக்குற. இப்படிதான் சார் பசங்கெல்லாம் கெடுக்கிற நீ.
நீ சொல்லுமா.
பாத்து எழுந்திருமா, காத்துக்கு தச்ச பறந்துட்டு போற.
ஏண்டா
மச்சான் உங்க ஆளு நான் காத்து இறங்கின டீ பாத்துக்கிட்டியா?
ஏய் ஐயோ என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பஞ்சர் கடையில் இட்டு போய் வாழ்த்தி பார்த்து மாத்தி பாடுறான்.
மாட்டிடுறேன் மாட்டிடுறேன்.
ஒரு முப்பது பாயிண்ட் காத்து பிடி ஏறுதா பார்ப்போம்.
யாகாவராயினும்
ஏகாவாராயினும்
யாகாவராயினும் நாகாக்க
ஏகாவாராயினும் நாகாக்க
சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
சோகாக்க சொல்லிழுக்கப்பட்டு.
இல்ல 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 மச்சான் வாத்தியார் என்ன சொல்றா தெரியுதா?
ஒண்ணு கூட தெரிய மாட்டா. என்ன சொல்ற?
யாருக்கும் தெரியாத அந்த ஒல்லியாகுது அந்த பொண்ணை மட்டும் காவாய்க்கா வர சொல்றான்
ஏய்.
சார். நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா, நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா காவாய்க்கான்னு.
என்னன்னு யாகாவராயினும் யாரா இருந்தாலும் நா காக்க
ஆ அதாவது பேசும்போது அடக்க ஒடுக்கமா பேசணும்.
யோசனை பண்ணி பேசணும்.
ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம், ஒரு வாட்டி விட்டா மீள முடியாது.
ஆ ஆ ஆ
அப்படிங்க நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டி பார்த்தேன்.
ஆரம்பிச்சா யாருக்குமே திருக்குறள் ஒழுங்கா சொல்ல தெரியல.
ம்
இப்ப நான் சொல்ற பாருங்க திருக்குறள்.
சொல்லுப்பா.
அகர முதல எழுத்தெல்லாம் தகர பலகையில் எழுதப்படும். கற்க கசடர கண்டக்டர் விசில் அடிக்க பஸ் நிற்க அதற்கு தக. எண்ணெய் நாள் சுட்ட வடை உள்ளாரும் மாறாது, தண்ணீர் போட்டால் ஆறும் வடை. செல்வத்தும் செல்வம் திருமதி செல்வம் மீண்டும் கலைஞர் டிவியில் போடப்படும்.
என்னடா இது?
தீனா சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும். ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் வாட்டலில் ஆட்டப்படும்.
மச்சான் சூப்பரா சூப்பரா அருமையா சொல்றேன். ஒண்ணுமே தெரிய மாட்டேன்.
எப்படியா இதெல்லாம் நீ சொல்லி வர பார்த்தனா?
இந்த திருக்குறளை கேட்க இந்த திருக்குறளை கேட்க கூடாதுன்னு தான் திருவள்ளுவர் எப்போ செத்துட்டாரு.
வா
ஏய் லவனா, மதி விழுந்து
ஐயா
கூட லவ் லெட்டர் கொடுத்துறேன்.
நான் யூனியன் ஆபீஸுக்கு போய் வரேன்.
ஆ
ஆகையால ஏப்பா இன்னைக்கு வந்தா மாதிரி நாளைக்கு வரக்கூடாது.
சார் காலைல சீக்கிரம் வந்து சார்.
ஆ ஆ
வந்தோடனே படி வச்சுறேன், பெருக்கி வச்சுறேன், போர்டெல்லாம் தச்சு டேடு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், சாக்கு சேர்த்து வச்சுறேன்.
ஆ ஆ
சார் நம்ம தெரு தானே போறீங்க, இந்த பையனை ஓட்டு கொடுத்துட்டு போடா.
அந்த வழியா தான் போகணும்.
சார் சார் என்ன சார் தலைமையில தூக்கி போற சைக்கிளை மாட்டி போய் எப்படி கராச்சனா என்ன?
உன் பையன் நான் எடுத்து போனப்பா.
உன் பையன் அவர் ஏன்டா எடுக்கணும்?
ஆ
நீ வரலையா நீ ஸ்கூல்ல?
என் பையன்
நீ வரலையா? லீவ் போட்டியா?
ஏய் லவனா, மதி விழுந்து ஜாக்கிரதை, பள்ளிக்கூடத்தை நல்லா பூட்டி போங்க.
ஆ சரி சார், வந்துடுறேன் சார்.
உள்ள யாருன்னா இருக்க போறாங்க.
வரும்போது ஆயா வர சொன்னாங்க பிறகு கூட்டாண்ட அரிசி பருப்பு கணக்கு கொடுத்துக்க சார்.
ஏன்? ஆ சரி பார்த்துக்கிறேன்.
முருங்கீரை கேட்டியா? ரெண்டு கத்தை வச்சு அந்த கபால் வச்சுக்கிறேன், ரெண்டு படி மல்லாட்ட எல்லாம் ஓசிலேயே ஓபி அடிக்கிற போ.
ஆ ஆ ஆ நான் மரிச்சா சொன்னாடா?
ஆ
ஆ சரி சரி.
அது போய்க்கிறான், நாகராஜ் போய்க்கிறான். எத்துன்னு வரோம், எத்துன்னு வரோம்.
வாய் நேரம் ஆகி போச்சு.
ஆமா ஆமா,
நேரம் போய் கருவை சுட்டு மல்லாட்ட பிடிச்சிட்டு கட்டில குளிச்சிட்டு போலாம்.
தான் போறோம். போ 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 போ.
ஏ பையா, ஏ பையா, வாடாங்க.
யாரு கூட்டா? யாரு கூட்டா?
உன்னதான் வாடாங்க.
என்னையா கூட்டா?
ஆமாண்டா.
மச்சான்
ஆ என்னடா என்ன ஒண்ணு மட்டும்? ஆமா, நீ என்ன நிக்கிற? ஒண்ணு மட்டும் தனியா கூப்பிடு.
எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன். நான் போய் பேசிட்டு வரேன். இங்கே இருக்கியா?
நீ பேச பேச,
பார்த்தா எட்டிக்கிட்டு பார்க்காது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
பார்க்க மாட்டேன் போ.
இது பேசும்போது டவுச்சர் அவுத்துக்கு போகுது.
நல்லா டைட் பண்ணு.
கல்லு பூச்சி பட்டு வாய்
ஆ போட்டியா? நீ போ, நீ போய் பேசிக்கோ.
பேச வச்சா
ஏய், என்னடா மேல கை வைக்கிற?
என்ன
ஏய், ஸ்கூலுக்கு வைங்க வர மாட்டியா?
என்னத்துக்கு இது பண்ணுக்கா?
ஸ்கூலுக்கு வைங்க வர மாட்டியா? ஸ்கூல் ஸ்கூலுக்கு வைங்க வர மாட்டியா?
வரமாட்டேன்னா வர மாட்டேன்னா வர மாட்டேன்னா
சட்டு போட மாட்டியா? தலை வார மாட்டியாடா?
ஒன்பது வருஷமா படிக்கிற.
அப்படித்தான் படிப்பேன்னா
டேய், சீ, இது சொல்றிய வைக்கமா இல்ல?
இல்ல என்ன
என்னடி இவன்
நம்ம கூட கூடவே பேசுறான்.
அப்படித்தான் பேசுவேன்னா
ஏய், என்னடா அப்படிலாம் பேசுற? கூட கூட பேசுற,
என்னடா பூ வச்சுட்டு இருக்கிற?
வைப்பேன்னா
கூட கூட பேசுறியா? கூட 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 பேச, கூட பேச.
மச்சான்
என்னாச்சியா?
என்ன போய் எட்டி எட்டி பாத்துக்கிறா?
என்னடா என்னாச்சியா?
பார்த்தா கோட்டு மானாரி அடிக்கிறா, உள்ள போயிட்டா படிக்கிறா. இப்படி வேடா, இப்படி வேடா. ஏய் பார்த்தா நான் அவளை டீல் போட்டு வரேன், நீ வாரா.
நீ பாத்தீங்களா?
சிங்கத்தை கலந்து விட்டா மச்சான்.
அது கிளாஸ் மாட்டிட்டே கை வச்சிட்டா.
என் மேல கை வச்சா பார்த்தா நவரு சொல்றேன்.
இந்தாங்க.
டேய், என்னடி பண்றா?
ஏய் பார்த்தா யாரு மேல கை வைக்கிறா?
உன் மேல என்னடா?
நான் யார் தெரியுமா?
யாரு
பார்த்தா கிளாஸுக்கு பெரிய லவுடி நான்.
ரவுடின்னு சொல்றா?
ஆ ரவுடிடியே ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன், இன்னைக்கு வந்து ஒண்ணு மேல கை வைக்கிறா.
டேய், ஒன்பது வருஷமா படிக்கிறிய, நான் இங்க எவ்வளவு அழகா திருக்குறள் சொன்னோம், நீ ஏன்டா இப்படி இருக்கிற?
ஆ ஆமா, நீ கேட்க கூடாது தெரியும். ஏன் சௌகரியம்? நான் தான் கிளாஸுக்கு மாறிட்டு என்ன வந்து எழுத்து பேசுற?
ஏய், வாடி பாடி என்கிட்ட பேசக்கூடாது, பேசக்கூடாது.
பேசுவேன் என்னடியா? ஆடி போடி, அப்பவுமே தெரியாது அனாத புறம்போக்கு நாய.
நாங்களா?
வானண்டா.
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு தெரியுமா?
என்னடா சொல்ற?
நீ என்னடா சொல்ற?
பெரியாத்து சமாச்சாரம் வானண்டா டேய்.
தெரியாதுடா.
ஆ, எட்டுன்னு வந்து இப்ப பள்ளிக்கூடம் சேர்த்துட்டு போனவர் யார் தெரியுமா? உன்னை எட்டுன்னு வந்து வளர்த்தவர்.
யாரா?
உன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தையா தாய் தந்தை யார் தெரியும்? தரிசன நாயி ஓட்டா யார் மேல கை வைக்கிறா?
அவசரப்பட்டு பெரியாத்து சமாச்சாரத்துல போய் கையை வச்சிட்டியாடா.
ஐயா
பெரியாத்து சமாச்சாரத்துல போய் கையை வச்சிட்டியா.
ஓத்தா கொஞ்ச நேரத்துல கிச்சன் பண்ணிட்டா. வாய் வாய் கிச்சன் போறீங்கன்னா நேரா போய் கருவை சுட்டு மல்லாறு பிடிச்சி சுட்டு காத்துல குளிச்சிருக்கலாம்.
குச்சிட்டா போ போ போ.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.